ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவரும் சிவசக்தி போல் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு இருவரும் விட்டு கொடுத்து செயல்பட்டால் மட்டுமே இவ்வுலகில் எதையும் சாதிக்க முடியும், எந்த ஒரு செயலையும் கடக்க முடியும். இதில் யாராவது ஒருவர் நான் சொல்வதை கேள் என்று சொன்னால் அங்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கடப்பதற்கு காலதாமதம் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றன. அதனால் காலம் பொன் போன்றது, கடந்துவிட்டால் திரும்பவும் கிடைக்காது. சிவசக்தி வாழ்ந்த புராணத்தை நாம் உணர்த்துகிறது ஆன்மீகம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன்.